வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது வடகொரியா அதிபரை பற்றிய ஒரு விடயம். வடகொரியாவிலிருந்து தப்பியோடிய ஒரு இளம் பெண், அவருடைய பெயர் யோன்மி பார்க். அவர் அந்நாட்டு தலைவர் கிம் ஜாங் உன் பற்றிய ஒரு பரபரப்பான தகவல்களை ஒரு பரபரப்பான தகவலை வெளியிட்டிருக்கிறார். அந்த தகவல் என்ன என்றுதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தப்பி வந்த அந்த பெண் கூறியதாக மிரர் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியிருப்பது தொடர்பாகத்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அழகான பெண் கிடைக்கவில்லை என்றால் பாடசாலைக்கு சென்று ஒவ்வொரு வகுப்பறையாக பார்வையிடுவார்களாம். ஒரு வழியாக அவர்கள் அழகான பெண்களை கண்டுபிடித்து விட்டால் அவர்களுடைய முதல் விடயம் அவர்களுடைய குடும்பங்கள் குறித்து விசாரிப்பதுதானா. அந்த பெண்களுடைய குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் வடகொரியாவில் இருந்து வெளியேறி இருந்தால் அல்லது சொந்தக்காரர்கள் தென்கொரியா அல்லது மற்ற நாடுகளில் வசித்து வந்தால் அவர்களை நிராகரித்தும் விடுவார்களாம். பெண்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் அவர்கள் கன்னி பெண்களா என்பதை உறுதிப்படுத்த மருத்துவ பரிசோதனைக்கும் உட்படுத்துகிறார்களாம். இந்த பரிசோதனையின் போது சிறிய குறைபாடு கண்டுபிடிக்கப்பட்டாலும் அவர்கள் தேர்வாகாமல் இருப்பதற்கு அதிக வாய்ப்புகளும் உள்ளதாம். கடுமையான சோதனைக்கு பிறகு வடகொரியா முழுவதிலும் இருந்து ஒரு சில பெண்களை மட்டும் பியாங்யாங்கிற்கு அனுப்புகிறார்களாம். அங்கு சர்வாதிகாரியின் ஆசைகளை பூர்த்தி செய்வதே அவர்களுடைய ஒரே நோக்கமா. இந்த இன்ப குழு மூன்று தனித்தனியான குழுவாக பிரிக்கப்படுகின்றதாம். ஒரு குழுவிற்கு மய ஒரு குழுவிற்கு மசாஜ் பயிற்சி அளிக்கப்படுமாம். மற்றொரு குழு பாட்டு பாட வேண்டுமாம், நடனமாடவும் வேண்டுமாம். மூன்றாவது குழு சர்வாதிகாரி மற்றும் அவர்களுடைய மற்ற நண்பர்களுடன் பாலியல் நெருக்கத்துடன் இருக்க வேண்டுமா. இவர்களை எப்படி மகிழ்விப்பது என்பதை அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமா. இதுதான் அவர்களின் ஒரே குறிக்கோள். மிகவும் கவர்ச்சிகரமான பெண்கள் சர்வாதிகாரிக்கு சேவை செய்ய தேர்வு செய்யப்படுவார்களாம். மற்றவர்கள் கீழ்நிலை ஜெனரல்கள் மற்றவர்கள் கீழ்நிலை ஜெனரல்கள் மற்றும் அரசியல்வாதிகளை திருப்திப்படுத்த நியமிக்கப்படுகிறார்களாம். கிட்டத்தட்ட இந்த குழுவில் இருபத்தி ஐந்து பெண்கள் இருப்பார்களாம். இந்த குழுவில் உள்ள பெண்கள் சுமார் இருபத்தி ஐந்து வயதை தொடும் போது அவர்களுடைய பணிவிடை காலம் முடிவடைந்து விடுமா. அந்த பெண்களில் சிலர் தலைவர்களின் பாதுகாவலர்களை திருமணம் செய்து கொள்வதும் இருக்கிறதா. இந்த இன்ப அணிக்காக இரண்டு முறை தான் தேடப்பட்டதாகவும் ஆனால் அவரது குடும்ப நிலை காரணமாக தேர்ந்தெடுக்கப்படவில்லை எனவும் அந்த பெண் வந்து தெரிவித்திருக்கிறார்.